அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், எங்கிருந்து பேசுறீங்க?
நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து பேசுறீங்களா? யாருக்காக ஜாதகம் பார்க்க போறீங்க?
என்னுடைய பொண்ணுக்கு கலைவாணி.
உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க சார்.
பதினாலு ஏழு
பதினாலு ஏழு
ரெண்டாயிரத்தி எட்டு.
ரெண்டாயிரத்தி எட்டு.
கழுகுமலை.
கழுகுமலையா சார் பிறந்த இடம்?
ஆமாம்.
பிறந்த நேரம்?
அஞ்சு மணி ஆறு நிமிடம் பிஎம்.
அஞ்சு ஆறு பிஎம். என்ன டிஸ்ட்ரிக்ட் சார்?
தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி, கழுகுமலை.
ஓகே, தூத்துக்குடி.
தென்காசி பக்கத்தில் தானே கழுகுமலை?
கோவில்பட்டி சார்.
கோவில்பட்டி பக்கத்துலையா?
ஆமாம் குருஜி. வணக்கம் குருஜி.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க.
ம், ரொம்ப நன்றி.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
விருச்சிக ராசி, அனுசம் நட்சத்திரம்.
விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம், தனுசு லக்னம். அருமையான ஜாதகங்க. கிட்டத்தட்ட நாலு கிரகம் குருவின் பார்வையில், குருவின் தொடர்பில் நேரடியாக நல்லா இருக்குது.
உங்
இந்த பாப்பாலாம் என்ன படிக்கணும்னு கெஸ் பண்ணவே முடியாதுங்க. நாலு கிரகம் வலுத்திருக்கு, நாலு கிரகம் குருவின் பார்வையில். புதன் தாங்க அதிக சுபத்துவம். உண்மையை சொல்லப்போனால் புதன் தான் சந்திர அதியோகத்திலையும் குருவின் பார்வையில் இருக்கிறார். கம்ப்யூட்டரு, கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்டு, சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்கள் புள்ள ரொம்ப பெரிய அளவில் நல்லாயிருக்கும்.
நன்றிங்க ஐயா.
இது வந்து கணிக்க சிக்கலான ஜாதகம்.
ஐஏஎஸ்க்கு ஐஏஎஸ்க்கு ட்ரை பண்ணணும்னு சொல்கிறாங்க.
எதுலங்க
ஐஏஎஸ்
ஆவாங்க, ட்ரையெல்லாம் இல்லை. என்னதான் வந்து அவயோக திசைகள் சுக்கிர திசையெல்லாம் வந்தாலும் சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்துருக்கிறார்.
வரப்போகிற அடுத்து
அவரும் வந்து நல்ல அமைப்பில் இருக்கிறார். ஏங்க சூரியன் இருக்கட்டும் பரவாயில்ல, எட்டாம் இடத்துல இருந்தாலும் கேதுவோடு சேர்ந்துருக்கிறார்.
ஆறாம் அதிபதியாக இருக்கார்.
ராகுவோடு சேர்ந்தா தான் பறிப்பார், வாய்ப்புகளை தட்டி பறிப்பார். கேது பெருக்குவார்னு சொல்லியிருக்கிறேன்ல, அரசு வேலை கிடைக்கும்.
ம் சரி. ஆ ஆ சரிங்க ஐயா.
ஐஏஎஸ்ன்னு வேண்டாம், அரசு வேலை கிடைக்கும்.
இது இவங்க வந்து ஆ ஆ இவங்க
சூரியன் சுபத்துவம் அந்த போன பையனுக்கு சொன்ன மாதிரி தான் சூரியன் சுபத்துவமாக இருக்கிறாரு. சு குரு வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி, சூரியன் இருபத்தெட்டு டிகிரி, ஆறு டிகிரியில் இருக்கிறாரு.
சரிங்க சரிங்க.
புதன் வந்து பத்து டிகிரியில் இருக்கிறாரு. சூரியன் சுபத்துவம், சூரியனும் சிம்மா சிம்மமும் சிம்மாதிபதியும் சுபத்துவமாக இருக்கிறாங்க.
ம் சரிங்க.
சுக்கிரன் வந்து கொஞ்சம் தூர இடங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புல செய்வார். அதனால் வந்து அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்குங்க.
இவங்க ட்வின்ஸ் பேபி, தம் தம்பி தம்பி ஒரு பையன் இருக்கான்.
ட்வின்ஸை பற்றி ஒரு வீடியோ போடுறேங்க. ட்வின்ஸை பற்றி ஒரு வீடியோ போடுறேன். எத்தனை நிமிஷம் உங்களுக்கு அந்த ட்வின்ஸுக்கு டிஃப்ரெண்ட்டு?
அவங்க ஆப்ரேஷன் தான், நிமிஷம் ஒரே நிமிஷம் தான் ரெண்டு பேருக்கும் கொடுத்தாங்க.
ரெண்டு பேருக்கும் ஆப்ரேஷன் ஒரே நிமிஷத்துலேயே கொடுத்துட்டாங்களா? அப்பா டாக்டருங்க இருக்கிறாங்களே, ஒரே நிமிஷம் தான், ரெண்டு பேருக்குமே ஒரே நிமிஷம் தான். பத்து பத்து செகண்டில் முடிச்சிட்டாங்களா?
ஆமாம். என்னன்னு அப்படியே அவங்க கொடுத்த டே டைம் வச்சு தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
நல்ல வேலை. ஏற்கனவே ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வித்தியாசத்தில் நாங்கள் ட்வின்ஸ் அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோன்றாங்க. அப்போ ஒரே நிமிஷத்தில் ட்வின்ஸ் பிறந்தா என்ன பண்ணுவாங்கன்னு தெரில சார ஜோதிடர்கள். சரி, அதை பற்றி ஒரு வீடியோ போடுறேன். இந்த பாப்பா அரசு வேலைக்கு கண்டிப்பாக போங்க. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.